அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே வரோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக கடந்த ஆண்டு இறுதியில் கால்பர் செய்யப்பட்ட posting combined technical services examination diploma and I T I level. So அதோட பார்த்தீங்கன்னா இப்போ கவுன்சிலிங் கூட போய்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படின்னு மூன்று கல்வித்தகுதி கொண்டவங்களும் அதில் விண்ணப்பித்தாங்க. அவங்க தேர்வு எழுதி முடிச்சிட்டாங்க, ரிசல்ட்டும் போட்டாங்க. இப்போ கவுன்சிலிங்கும் போய்கிட்டு இருக்கு. இதில் என்ன ஒரு முக்கிய விஷயம் அப்படின்னா, இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ரிசல்ட்டு போ போட்டாலும் அந்த சர்வேயருக்கு ரிசல்ட்டு போடல. சர்வேயர் டிராஃப்ட்மேன் மட்டும் ரிசல்ட் போடாமல் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அதாவது ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ அப்படின்னு மூன்று கல்வித்தகுதிகளும் உள்ள ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் ரிசல்ட் போடாமல் அதை அதை ஹோல்டு பண்ணிட்டாங்க. அது வந்து ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்காக அந்த நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் தான் விசாரணைக்கு வந்து வெளியாகும்போது ரெண்டு ஜூலை வந்து ஒத்தி வச்சிட்டாங்க. இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஆறாம் தேதி, அதாவது இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு ஆறாவது மாதம் நேற்று இந்த வழக்கு வந்து ஹியரிங் வந்துச்சு. ஆனால் அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வழக்கை வந்து ரெண்டு ஜூலைக்கு வந்து ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ இந்த வழக்கினுடைய இது பார்த்தீங்கன்னா, இதான் அந்த வழக்குடைய history history of case hearing பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டில் ஆரம்பித்து இந்த வழக்கு ஒவ்வொரு ஹியரிங்காக வந்து இப்படி வந்துட்டே போயிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டில் ஒரு ஆர்டர் விட்டாங்க. அது என்ன ஆர்டருன்னா, அது அவங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஏற்கனவே நம்ம இந்த இருக்கு, இதுதான் அந்த ஆர்டர். பத்து ஒன்று இருபத்தஞ்சில் ஒரு ஆர்டர் வெளியிட்டாங்க. அது என்ன ஆர்டர்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்ன ஆர்டர் அப்படின்னா, இந்த இதுதான், அந்த கோட்டா ரோட்டா ரூல் இந்த மாதிரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதாவது டிப்ளமோ ஐடிஐ ஹோல்டர்ஸுக்கு ஒரே எக்ஸாம் வந்து ஃபீல்டு சர்வே டிப்ளமோ ஐடிஐ அவங்க எழுதும்போது வந்து அதிகமான வந்து பிஇ முடிச்சவங்க தான் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ டிப்ளமோ பிஇ ஐடி முடிச்சவங்க போகிறதுக்கு வாய்ப்பு கம்மியாகிறதுனால ஒரு வந்து ஒரு ரேஷியோ வந்து ஃபிக்ஸ் பண்ண சொன்னாங்க. In such a ratio or quota rota rule fixed among these diploma I T I holders, there could be no impediment in conducting the common examination for both with I T I syllabus. அதாவது டிப்ளமோ படித்தவங்களும் ஐடிஐ முடித்தவ ரெண்டு பேரும் ஒரு காமன் எக்ஸாம் எழுதும்போது அது சிலபஸ் ஐடிஐ இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் ஒரு ரேஷியோவோ இல்லை கோட்டா ரோட்டா ரூலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து கோர்ட்டு வந்து என்ன இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து அதை அடுத்தவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை.
இது வந்து ஏற்கனவே வந்து பெருசாக பேசப்பட்டது. ஸோ அடுத்த நாய்க்குன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வீக் மார்ச்சுக்குள்ளே இதை பண்ணுங்க அப்படி சொல்லியிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சி. மார்ச் ஃபுல்லாக முடிஞ்சு, ஏப்ரல் முடிஞ்சு, மே முடிஞ்சு, ஜூன் முடிய போது இன்னும் இந்த வழக்கு வந்து ஒரு முடிஞ்ச பாடு இல்லை. அப்போ லாஸ்ட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எக்ஸாம் டேட்டை வந்து யாரும், அதாவது எக்ஸாம் வந்து எக்ஸாமே ஹோல்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் டீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எக்ஸாம் கால்ஃபர் செய்யப்பட்டு எக்ஸாமுக்காக எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் எக்ஸாம் டேட்டை வந்து யாரும் ஹோல்டு பண்ண வேணாம், அவங்க எந்த டேட்டில் எக்ஸாம் சொன்னாங்களோ அந்த டேட்டில் எக்ஸாம் வச்சுக்கிடட்டும் அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் டேட்டு வந்து எக்ஸாம் டேட்டையும் மாற்ற வேணாம், அதை வந்து க கன்டினியூ பண்ண சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிச்சாங்களோ, யார் குவாலிஃபையோ அவங்க எல்லாமே எக்ஸாம் எழுதட்டும், ஐடிஐ சிலபஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. However, the result of the examination shall not be published by the T N P S C. ஆனால் நீ எக்ஸாம் வச்சுக்க, டிப்ளமோவாயிரு, பிஆர், ஐடிஆர், சிலபஸ் ஐடிஐ மட்டும் இருக்கலாம், ஒரே சிலபஸ் தான், எக்ஸாம் வச்சுக்க, எழுதியாச்சு, நோ ப்ராப்ளம். ஆனால் டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட்டை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் the result can be tabulated and be filed before this court in sealed cover based on which this matter can be heard in first week of March. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் வீக் ஆஃப் மார்ச்சில் வந்து மார்ச்சுக்குள்ளே இவங்க வந்து என்ன பண்ணணும், இன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ how to res- uh, resolve this issue between these two groups, I T I group and diploma and degree holders group, can be gone into by having further hearing. However, since the exam have already been scheduled nineteen one twenty twenty-five and seventy two twenty twenty-five, இதெல்லாம் நான் சொன்னது தான் இது. ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இந்த மாதிரி தள்ளி தள்ளி போய் போய் இன்னைக்கு இந்த வழக்கு வந்து இன்னும் முடியாமல் நிற்கிது. ஸோ இந்த வழக்கு வந்து என்னைக்கு வந்து முடியும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்க தான் வேணும். ஸோ இப்போதைக்கு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த writ appeal number three seven eight two of twenty twenty four, அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட் கேஸ்லையும் போட்டிருக்கோம். Writ appeal twenty three seven eight two twenty twenty four. So நம்ம வந்து என்ன பேசணும் அப்படின்னா, இந்த இந்த வழக்கினுடைய ஹியரிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்சிருந்தால் ரிசல்ட்டை விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த வழக்கினுடைய என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹியரிங்கை ஜூலை ரெண்டு ஒத்தி வச்சுட்டாங்க. ஸோ ஜூலை ரெண்டு இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து நடக்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் ஃபீல்டு சர்வேயருக்கு டிராஃப்ட்மேனுடைய ரிசல்ட்டை வந்து விட்டுருக்க மாட்டாங்க. ஃபீல்டு சர்வேயருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் அதிகமான வேக்கன்சி வந்து அவங்க கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. கால்ஃபர் பண்ணும்போது வேக்கன்சி கம்மியாக இருந்தாலும் அடுத்து என்ன பண்ணாங்கன்னா அந்த எல்லா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபீல்டு சர்வேயருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் உள்ள எல்லா வேக்கன்சியுமே இதில் ஃபில்லப் பண்ணனால இப்போ ரீசெண்டாக கால்ஃபர் பண்ண இந்த combined technical service examination diploma and I T I லெவலில் எஃப்எஸ் போஸ்ட்டும் இல்லை, டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டும் இல்லை. ஸோ சர்வேயருங்கிற, அதாவது ஒரே கல்வித்தகுதி ஐடிஐங்கிற ஒரு கல்வித்தகுதியை கொண்டு டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ அப்படின்னு மூணு பேரும் தேர்வு எழுதும்போது அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கு ஒரு ரிசர்வேஷனையோ இல்லை ஒரு கோட்டா ரோட்டா ரூலையோ வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஃபிக்ஸ் பண்ண சொல்லி கோர்ட் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு சொன்ன பிறகும் அவங்க இந்த மாதிரி காலம் தாழ்த்தி மார்ச் ஒன்றில் முடிய வேண்டிய இந்த இந்த மேட்ரு ஏப்ரல் மே முடிஞ்சு ஜூன் முடிய போகுது. எல்லாரும் கூட எக்ஸாம் பண்ண எல்லாம் ரிசல்ட்டு வந்து அவங்க கவுன்சிலிங்கில் போய் போர்ஷன் தேர்வு பண்ணிட்டாங்க. ஆனால் இது மட்டும் அப்படி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. எந்த அப்டேட்னாலும் நம்ம முழுமையாக அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். Thank you.